அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமைங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் எவ்வளோ வரத்து மற்றும் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்த மஞ்சள் வரத்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு மூட்டைங்க. அதில் ஏலத்தில் வந்து விற்பனையான மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஏழு மூட்டைங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட எடைக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டைக்கு எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாயில இருந்து பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மஞ்சள் விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் ஒரு அஹ், நூறு கிலோ கொண்ட மூட்டைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே விலை இறங்கியிருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அஹ், மஞ்சள் வந்து ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளோ மகசூல் கிடச்சிது, விரலி மஞ்சள் எத்தனை கிலோ கிடச்சிது, அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் எத்தனை கிலோ கிடச்சிது, பனங்காளி மஞ்சள் எத்தனை கிலோ கிடச்சதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் லோக்கலில் வந்து வியாபாரி வந்து மஞ்சள் வாங்குவாங்க, அவங்கெல்லாம் வந்து மஞ்சளை எவ்வளோக்கு கேட்குறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.